Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது நம்ம நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் தாங்க. இங்கே உங்களுக்கு வேளாண் வணிக திருவிழா மற்றும் கருத்தரங்கு நடைபெறுது. ஈரோட்டில் ஃபஸ்ட்டு நடைபெற்றது, இது இரண்டாவதாக சென்னையில் ரொம்பவே கோலாகலமாக நடைபெறுற ஒரு கண்காட்சி தான். இந்த வேளாண் கண்காட்சியில் உங்களுக்கு பல மாவட்டங்கள்லேருந்து வந்து நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். என் கூட Join பண்ணுங்கள், வீடியோவை பார்க்கலாம். வேளாண் வணிக திருவிழா இந்த கண்காட்சிக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். முதல்ல நம்ம பார்க்கறது நீடு கடல் சூழ் புகார் காவிரி பூம்பட்டினம். வேளாண் வணிகம் எப்படியெல்லாம் உருவாகி இருக்கின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நீரின் வந்த நிமிர்பரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் மகிழும். பட்டினப்பாலை அந்த இதிலிருந்து உங்களுக்கு இந்த வரிகள் எழுதப்பட்டிருக்கு. இங்கே தங்கத்தை கொடுத்து இஞ்சி, உப்பு, நம்மளோட மசாலா பொருட்கள் எல்லாமே இங்கே பண்டமாற்று முறை நடைபெற்றிருக்கு. நீடு கடல் சூழ் புகார் காவிரி பூம்பட்டினம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது பண்டமாற்று முறை, நாணய முறை, நாளங்காடி, அல்லங்காடி. இது எப்படின்னா, இது அரிசி கொடுத்து உப்பு வாங்குறது பண்டமாற்று முறை.
வண்டமா வண்டமா நெய்க்கு தங்க பவுன், தங்க காசு.
நெய்க்கு தங்க காசு. இது
உப்புக்கு அரிசி.
அண்ணா, இது என்னது நாளங்காடினா?
பண்டமாற்று முறை.
இது பண்டமாற்று முறை.
பண்டமாற்று முறை தான்.
இந்த காலம்
அது பொருள் கொடுத்து பொருள் வாங்குறது.
சரி சரி,
இது வந்து பகல் மார்க்கெட்டு மாரி காய்கறி மட்டும்.
ஓகே.
அது வந்து இரவு.
இரவு நேரம் உழவர் சந்தையில வித்தியாசமான ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் இருக்கும், பார்க்கலாம். உழவர் சந்தையில் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வர்றது எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சதும் நான்கு நாட்கள் பயணம் செஞ்சதுமாக தான் இருக்கும். இங்கே ஒவ்வொரு ஸ்டாலில் ஒவ்வொரு பொருட்கள் உங்களுக்கு காட்சிக்கு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலையை எப்படி வேர்க்கடலை எண்ணெயாக மாற்றுறாங்க, கடலை பர்பியாக மாற்றுறாங்கன்றது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். இதுதான் வேர்க்கடலையோட முதல் படி. இந்த வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரிப்பாங்க. இந்த மிஷின்ல இருந்து வேர்க்கடலையை மட்டும் தனியாக உரிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த வேர்க்கடலையை தோல் உரிக்கிறது.
அதுக்கு அடுத்தது அதை செக்கில் அரைக்கிறது. இப்போ உங்களுக்கு கடலை எண்ணெய் கிடச்சிருச்சு. இப்போ கடலை மிட்டாய் தயாரிக்கும் இயந்திரத்தை பார்க்கலாம். வேர்க்கடலையை இந்த கடலை மிட்டாயோட இதில் போட்டிங்கன்னா கடலை மிட்டாயாக ரெடி ஆயிரும். அது கடலை மிட்டாய் வெட்டும் இயந்திரமாக இருக்குது. கடலையிலேயே பார்த்தீங்கன்னா வெண்ணெயும் தயாரிக்கலாம். இது கடலை வெண்ணெய் தயாரிக்கும் இயந்திரம். கடலை எண்ணெயில் உங்களுக்கு நிறைய இருக்குது. பீனட் பட்டர் இருக்குது, கடலை எண்ணெய், வறுத்த கடலை, உப்பு நிலக்கடலை. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நாடுகளுக்கு இருக்குது. ஐரோப்பியா, ஏசியா, அமெரிக்கான்னு நிறைய நாடுகளுக்கு இருக்குது. இன்னும் நிறைய ஸ்டால் இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பனை என்னும் கருத்தரு. பனை மரத்தில் என்னெல்லாம் பொருட்கள் செய்யலான்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே உங்களுக்கு பனை கற்கண்டு, பனை காப்பி மிக்ஸு, செரிமான உருண்டை, பனையோட கருப்பட்டி பொடி, கருப்பட்டி தேன் குழல், பனம்பழம் ஜூஸு, பனங்கிழங்கு மாவு, பனை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பனையோட கைவினை பொருட்களும் இங்கே உங்களுக்கு மொரம், கேப்பு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது இங்கே உங்களுக்கு இளநீர் கஃபே. நம்மளோட கவர்மெண்ட்டோட இதில் உங்களுக்கு பேக்கெட் செக்ஷன்லேயும் வருது. அதே நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாகவும் இங்கே ஓப்பனில் இருக்குது. எழுபத்தோராயிரம் லட்சம் காய்கள் ஆண்டுக்கு உற்பத்தி ஆகுதுங்க நம்ம தமிழ்நாட்டில். இங்கே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷில் நிறையவே இருக்குது. இப்போது கோகோனட்டில் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் டால் free, palm sugar, crispy coconut, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான இருக்குது. இந்த ஸ்டாலே ரொம்ப அழகாக இருக்குது. தென்னை ஓலையில் உங்களுக்கு அற்புதமாக ரெண்டு மயில், இந்த பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்த ஸ்டால் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒவ்வொரு பழம். இது கேரளா ஸ்பெஷல் நேந்திரன், முப்பட்டை, குண்டால் நேந்திரன், தட்டு நேந்திரன், தோல், பிஸ்தா, செவ்வாழை. இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு பத்து இருபது ரகம் பழங்கள் இங்கே இருக்குது. வாங்க அடுத்த ஸ்டால் என்னன்றதை பார்க்கலாம். கடலையை பற்றி பார்த்தீங்க, வாழைப்பழத்தை பற்றி பார்த்தீங்க. இப்போது ஈரோடு ஸ்பெஷல் மஞ்சள். மஞ்சளில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். மஞ்சளின் மகத்துவம், ஈரோட்டின் தனித்துவம். பசு மஞ்சள், ராஜபுரி விரலி மஞ்சள், சேலம் விரலி மஞ்சள், கருப்பு மஞ்சள்.
மஞ்சள் சீவல் இயந்திரம், சூரிய உலர்த்தி, மஞ்சள் மெருகூட்டும் இயந்திரம். இது மட்டும் இல்லை, இங்கே வித்தியாசமான மஞ்சள்லாம் நிறையவே இருக்குது. நம்ம ஒரு சென்னையில் நம்ம பார்க்குற மஞ்சளை விட இங்கே தரம் பிரித்து ஒவ்வொரு உயர்ந்த தரம், உயர்தரம், நடுத்தரம், துண்டுகள். இதை நீங்கள் நிறைய டெலிவிஷனில் பார்த்துருப்பீங்க. மஞ்சள் உற்பத்தி ஈரோட்டில் தான் மெயினாக நடைபெறுது. இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஜாக் ஃப்ரூட் அரசன். இங்கே உங்களுக்கு ஜாக் ஃப்ரூட்டில் ஸ்வீட் பவுடர் இருக்குது, ஜாக் ஃப்ரூட்டில் ஸ்வீட் சிப்ஸ் இருக்குது. இந்த சிப்ஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஜாக் ஃப்ரூட் அரசன். வாங்க இன்னும் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது ஜெயக்கவின் நாட்டு காய்கறி விதைகள். இங்கே ஒவ்வொரு நாட்டு விதைகளையும் நீங்கள் பார்க்கலாம். கேரட்டு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், சுனைவெண்டை, பீன்ஸ், சம்மங்கி, பச்சை தண்டு கீரை, செடி முருங்கை, சிவப்பு வெண்டை, இந்த மாதிரி நிறைய விதைகள் வந்து இந்த ஸ்டாலில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஜெயகவின் இயற்கை வேளாண் பண்ணை. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. உண்மையிலேயே அவரையே வந்து கோழி அவரை, பட்டை அவரை, குண்டு அவரை, பப்பாளி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே குறைஞ்சது நூறுக்கும் மேலே ஸ்டால் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு இங்கே அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாங்க. ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒவ்வொரு ஊர்களில் உழவர் உற்பத்தியின் மூலமாக எடுத்து விற்பனை செய்யப்படுது. கரூர் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் சார்பாக இங்கே அமைக்கப்பட்ட ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நிறைய தொக்கு வகைகள் இருக்குது. முருங்கைக்காய் சூப்பு, மொடவாட்டு கிழங்கு சூப்பு, இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சூப்புக்கு உண்டான பவுடர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அசோகா எம்பரரில் உங்களுக்கு பல்லி, எலி, அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி, இது மூணுத்துக்குமே ஒழிப்பதற்குண்டான மருந்து அவைலபிளாக இருக்குது. வீட்டு தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாரம்பரிய நாட்டு கீரை விதைகள், பாரம்பரிய நாட்டு காய்கறி விதைகள். இங்கே எல்லா விதமான அரிசியும் கீரை விதைகளும் காய்கறி விதைகளும் இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நாமக்கல் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பாக இங்கே நொச்சி, கொல்லிமலை மிளகு, வேர்க்கடலை, இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்கள்லாம் நிறையவே இருக்குது. இந்த ஸ்டாலோட ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா நச்சிங்க. எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க அடுத்து எந்த ஊருன்றதை பார்க்கலாம். எம்ஜிஆர் ஏரோஸ்பெல். இது வந்து உங்களுக்கு எம்ஜிஆர் எஜுகேஷனல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அக்ரிகல்ச்சருக்காக இங்கே உங்களுக்கு ஒரு ட்ரோன் ரெடி பண்ணியிருக்காங்க. இருந்த இடத்துல இருந்து வயலில் நம்ம தூரமாக போயிட்டு கூட உங்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தெளிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்டால் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையும் ஒவ்வொரு புது பிராண்டை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொரு ஊர்களில் இருக்கிற பிராண்டு தாங்க அது. அதுவும் இயற்கை தானியமும் தான் உங்களுக்கு அதிகபட்சம்.
உழவர் உற்பத்தி செய்கிற அனைத்து விதமான பொருட்களும் இங்கே உங்களுக்கு பார்க்கலாம்.
வணக்கம். நாங்கள் அம்மன் மில்லட் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட். எங்களோட brand name millet crunch.
Okay.
நாங்கள் மில்லட்டில் வேல்யூ ஆடட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸஸ், வரகரிசியில் முறுக்கு, பட்டர் சேவு, கம்பில் மிளகு சேவு, குதிரவாளியில் கும்பக்கடை, இந்த மாதிரி.
ஓகே. ம். ம். Okay.
தீபாவளிக்கு ஸ்பெஷலாக வந்து மில்லட் ஸ்வீட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Without adding white sugar and maida, preservatives எதுவும் இல்லாமல் கருப்பட்டியும் நாட்டு சக்கரையும் பேஸாக வச்சு மில்லட் ஸ்நா ஸ்வீட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay. Super.
Plus வந்து மில்லட் அவுல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay.
Millet malt item பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay.
Idli பொடி ஐட்டமே ஒரு அஞ்சு டு ப ஆறு வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay sir.
Millet mix வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது.
Okay.
Snacks எல்லாமே வந்து பாம் ஆயில் இல்லாமல் ரீஃபைண்ட் ஆயிலில் தான் யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால ஷெல்ஃப் லைஃப் வந்து தேர்ட்டி டேஸ் தான்.
Okay.
But இதில் அவுள் பொடி ஐட்டம் இதெல்லாம் வந்து ட்ரை ப்ராடக்ட்ஸ்னால three to four months life கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். Okay.
ஸ்வீட்ஸும் வந்து கீ மெயின் பேஸாக யூஸ் பண்ணுறதுனால Fifteen days life கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay. Super sir.
இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நான் எங்களோட பேஸ் வந்து மதுரை.
Okay.
நாங்கள் ரீட்டைல், ஹோல்சேல் அண்ட் ஒயிட் லேபிளிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
எங்களோட மில்லட் கிரன்ச்ன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ் போனீங்கனாலே எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும்.
Okay sir.
So அதை வச்சு நீங்கள் வந்து ஆர்டர்ஸும் அதிலேயே ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Right sir.
WhatsApp சேனலும் வச்சுருக்கோம்.
ஓகே.
கூகுளில் போய் மில்லட் கிரன்ச்னு அடிச்சிங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும்.
Okay sir. Thank you.
Thank you.
Thank you very much. இந்த வேளாண் திருவிழாவில் நூறு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்லாம் இருக்குது. இங்கே நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபுட் கோர்ட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ரப்பர் எப்படி உருவாக்குறாங்கன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் ரப்பரோட விதை. இந்த விதை வந்து செடியாக மாறும். செடியிலிருந்து உங்களுக்கு இந்த மாதிரி மரமாக உற்பத்தி ஆகி நிற்கும். ரப்பர் பால் வடியிறது. வடிஞ்ச பாலை உறைய வைக்கிறாங்க. உறைய வச்சதுக்கப்புறம் இது கூட ரசாயனம்லாம் கலந்து உலர் ரப்பர் அளவு கணக்கிடுதல். அதுக்கப்புறம் ரப்பரை ரோலரில் போட்டுட்டு ரப்பர் புகையூட்டும் அறை. ரப்பர் புகையூட்டப்பட்டு அதுக்கப்புறம் ரப்பர் ஷீட் வந்து அதோட தரத்தை பிரிக்கிறாங்க. இதில் ரப்பரோட scrap, lot sheet, R S S four sheet, R S S five sheet, one X sheet, இந்த மாதிரி நிறைய இருக்குது. மொத்தத்தில் ரப்பரை சரி பண்ணதுக்கப்புறமா ரப்பர் பேண்டாக மாற்றலாம், கை உரையாக மாற்றலாம், ரப்பராக மாற்றலாம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தேவை ரப்பரு. இது மட்டும் இல்லாமல் கேஸ் பைப் ஆகட்டும், ப்ரெஷர் குக்கர் கேஸ்கெட் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு மதிப்பு கூட்டிய பொருட்களாக கணக்கிடப்படுது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம பொதுவாக ட்ராவலிங்கில் பார்ப்போம், ஒரு மரத்துலேருந்து பால் வடியும், அதை ரப்பராக மாற்றுவாங்க. இங்கே எப்படி ரப்பர் மரத்துலேருந்து உற்பத்தி செய்கிறாங்கன்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வேளாண் திருவிழாக்குள்ளே நம்ம வந்து பார்க்கும்பொழுது இந்த இடத்துல கடலையை வச்சு என்னெல்லாம் செய்யலாம், விதையை வச்சு என்னெல்லாம் செய்யலாம், அரிசி விதைகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நெல் விதைகள் பற்றி உங்களுக்கு இங்கே நல்லா விளக்கமாகவே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து பல ஸ்டால்கள் அவங்களோட ப்ராடக்ட்ஸை இங்கே உங்களுக்கு கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. இந்த கண்காட்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இருபத்தேழு இருபத்தெட்டு நாட்களில் நீங்களும் இந்த வேளாண் திருவிழாக்கு வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பொருளை நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றது ஒரு சாதாரண விஷயங்க. அதோட விதையிலேருந்து அது எப்படி உற்பத்தி ஆகுதுன்றதை தெரிஞ்சு நீங்கள் அதை சாப்பிடும்போது அதோட ஹெல்த்தியே வேறு. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நிறைய காய்கறிகளும் இங்கே விற்பனைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மலைகள் உருவாகிற மலை தேன்லேருந்து டீ பொட்டலம், சாக்லேட்ஸு, தைலங்கள் வரைக்கும் இந்த உங்கள் ஸ்டால்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. மனத்தின் உறுப்பு அன்பாகும். அந்த அன்பு உறுப்பு இல்லாவிட்டால் உடம்பின் வெளி உறுப்புகளால் எந்தவிதமான பயனுமில்லை.
Pebbles Tamil.